நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர்தம் வாக்குறுதியால் நிறைவாக்கிக் கொண்டே இருக்கிறார். இயேசுவை கடவுள் உயிர்த்தெழச் செய்து தமது வாக்குறுதியை நிறைவேற்றினபடியாக இன்றைக்கும் அவருடைய வாக்குறுதியை நம் வழியாகவும் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார். ஆகவே தான் திருப்பாடல் 2 கூறப்பட்டிருக்கிற வார்த்தைகளை தியானிக்கிறோம். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் திருமகளே ஆகிய சீயோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கிறேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். அன்புக்குரிய பிள்ளைகளே, யாரெல்லாம் இயேசுவைப் போல கடவுளுடைய திட்டத்தை அறிந்து செயல்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் கடவுள் இவ்வாறு அறிக்கை செய்து மேன்மைப்படுத்துவார். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்கிற அற்புதமான வார்த்தைகள் நமக்குரிய ஆசீர்வாதமாய் மாற ஆண்டவரை துதித்து போற்றுவோம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
ஆண்டவர் தாமே நாம் தீமை செய்த பொழுது அல்லது கடவுளை விட்டு விலகிய போதெல்லாம் அவர் நம்மை அடித்து துன்புறுத்தினார் என்று நாம் ஒருவேளை கலங்கி இருக்கலாம். ஆனால் அவர் நம்மை நெறிப்படுத்தி இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையை உணர்ந்து செயல்பட அவருடைய பிள்ளைகள் எவ்வளவு பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தியவர். ஆகவே தான் ஆண்டவர் விரும்புகிறதை செய்து அவருக்கு மாற்றி கொடுக்க அவருடைய உரிமை சொத்தான பிள்ளையாக நாம் நிலைத்திருக்க இதோ இந்த வேளையில் இன்னும் அதிகமாய் ஞானத்தினால் எங்களை நிறைத்தருளும் என்று மன்றாடுவோம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள், நடுநடுங்குங்கள், அவர் முன் அகமகிழுங்கள். வழிபடுவதும் நடுங்குவதும் அகமகிழ்வதும் ஒன்றாக கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளை பார்க்கிற பொழுது எல்லாவற்றிலும் தெய்வத்தினுடைய அந்த அச்சம், கடவுள் மீது நாம் கொண்டிருக்கிற அந்த பயமே ஞானத்தை தருகிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் சரியானதை செய்து அகமகிழ்ந்திருப்பார்கள். இந்த உணர்வோடு ஆண்டவரை நாமும் பாடி மகிழ்வோம்.
நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ நீர் உம்முடைய திருமகன் வழியாக எங்களையெல்லாம் மீட்டெடுத்திருக்கிறீர். நாங்கள் மீண்டும் பிறப்பெடுக்க இயேசு கிறிஸ்து வழியாக நீர் புதிய ஆற்றலை தந்திருக்கிறீர். மீண்டும் பிறந்தாலன்றி விண்ணரசுக்குள் நுழைய முடியாது என்கிற வார்த்தை வழியாக எங்களை நீர் உருமாற்றி இருக்கிறீர். இதோ நாங்கள் இந்த நாளில் இயேசுவைப் போல மாற முயற்சி செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக உமது திருமுன் நிற்கிறோம். நற்கருணை ஆண்டவர் தாமே எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் உமக்கு சான்று பகர இயேசுவின் நாமம் எங்களில் மகிமையடைய ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.